வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம karuppu kavuni laddu எப்படி தயார் பண்றது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். karuppu kavuni அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இது ஒரு பாரம்பரியமான ஒரு உணவு அப்படின்னே சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் உள்ளவங்க, இதய நோய் உள்ளவங்க, ஆஸ்துமா பேஷண்ட் எல்லாருக்குமே இது வந்து ஒரு சிறந்த ஒரு உணவு அப்படின்னே சொல்லலாம். இதுல எப்படி சுவையான லட்டு தயார் பண்றது அப்படின்னு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நான் karuppu kavuni வந்து ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இதை வந்து கடையிலேருந்து வாங்கி வெயில் நல்லா உலர்த்தி நான் எடுத்து வச்சிருக்கேன். எந்த கப்பால எடுத்தனோ அதே கப் அளவுக்கு நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அடுத்து நிலக்கடலை. நிலக்கடலை பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஒரு பாதி கப் அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து முந்திரி வந்து ஒரு 5-6 எடுத்துக்கிட்டா போதும். நெய் வந்து தேவையான அளவு. இவ்வளவுதாங்க சூப்பரான சுவையான karuppu kavuni laddu தயார் பண்றதுக்கு தேவையான பொருட்கள். சரி, இப்போ அந்த லட்டை எப்படி தயார் பண்றது அப்படின்னு பார்க்கலாமா? முதல்ல நம்ம எடுத்து வச்சிருக்க கருப்பு கவுனியை ஒரு வாணல்ல சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா கிளறிக்கணும். நம்ம பொரி அரிசி செய்வோம் இல்லையா, அது எப்படி வெடிச்சு வெடிச்சு வருதோ அதே மாதிரி இதுவும் வரும். அந்த பதம் வந்துருச்சுன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நான் வந்து கிளறிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான், அரிசி நல்லா வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இந்த பதத்தில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அதே வாணலில் நான் வந்து நிலக்கடலை போட்டு அதையும் வந்து நான் கொஞ்சம் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது வந்து ஏற்கனவே வந்து வறுத்த நிலக்கடலை தான், இருந்தாலும் நல்லா நமக்கு வந்து கிரெயின் ஆகணும் அப்படின்றதுனால நான் லைட்டாக ஹீட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் வந்து நம்ம வந்து அந்த பவுலில் மாற்றிக்கலாம். இதை வந்து நல்லா நம்ம வந்து தோல் உரிச்சிட்டு தான் அரைக்கணும். ஓகே, நார்மலாகவே வந்து முந்திரியை வந்து நீங்கள் நெய்யில் போட்டு வறுத்து எடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து அரைக்க தான் போகிறோம் அப்படின்றதுனால நான் வந்து சும்மா வந்து வாணலில் போட்டு வாட்டி எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம நெய்யை வந்து லட்டு பிடிக்கும் போது வந்து சேர்த்துக்கலாம். அதனால இப்போ ஒரு டைம் அப்போ ஒரு டைம் சேர்க்காம நான் ஒரே தடியாக அப்போவே சேர்த்துக்க போகிறேன். ஓகே, இப்போ எல்லாமே நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இதை அடுத்தபடியாக லட்டு செய்கிறதுக்கு தேவையான பதத்துக்கு நம்ம எல்லாத்தையுமே வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து கருப்பு கவுனியை போட்டுக்கிறேன். அடுத்து நம்ம வறுத்து வச்ச நிலக்கடலை, கூடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரியும் சேர்த்துக்கலாம். முதல்ல இதை மட்டும் நம்ம போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம்.
ஓகே, இதுதான் வந்து பதம். இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் மாவை அரைச்சிட்டோம்னா அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால இந்த பதத்துக்கு நம்ம ஒன்றும் பாதியமாக இருக்கு இல்லையா, நர நரன்னு இருக்குல்ல, இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது கூட நம்ம நாட்டு சர்க்கரையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, இதில் வந்து நாட்டு சர்க்கரையும் சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. நாட்டு சர்க்கரையை ஃபஸ்ட்டே நீங்கள் போட்டு அரைச்சி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தன்மை வராது, கொர கொரன்னு கிடைக்காது, ஒட்டிக்கிட்டு ஒழுங்காக அரைக்காது. அதனால ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த அரிசியெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துட்டு லாஸ்ட்டாக வந்து இந்த நாட்டு சர்க்கரை சேர்த்து அரைச்சி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பதம் கிடைச்சிரும். இது கூடவே வேணும்னா நீங்கள் ஏலக்காய் அது மாதிரி எள்ளை கூட வறுத்து போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுவும் வந்து வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மாவை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம நெய் சேர்த்து லட்டு மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து நிலக்கடலை போட்டிருக்கிறதுனால அதுலேயே வந்து எண்ணெய் பிசுப்பு வரும். இருந்தாலும் நமக்கு லட்டு பதம் அளவுக்கு அது கிடைக்காது. அதனால நம்ம கொஞ்சம் நெய் போட்டு நம்ம வந்து லட்டு மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம். நெய் சேர்த்துக்கிட்டோம்னா அது கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக ரவுண்டாக நமக்கு தேவையான லட்டு கிடைச்சிருச்சு. அவ்வளோதான், சூப்பரான சுவையான கருப்பு கவுனி லட்டு தயார். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் தயார் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. இது உடல் எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இதே மாதிரி பாரம்பரியம் சார்ந்த உணவுகளை தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.